அரசியல் களத்தில் வியூகங்கள் வகுப்பது, வெற்றியை நோக்கி பயணிப்பது என்பது அது ஒரு பெரிய கலை. அது எடப்பாடிக்கு கைவிடலை அப்படிங்கிறதான் கடந்த அடிக்கடி ஊடகங்களில் வலைத்தளங்களில் 10 தோல்வி பழனிசாமி சொல்கிறாங்கன்னா இதுதான் காரணம். அப்போ இந்த 2026 தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் AIADMK ஆட்சி அமைக்காவிட்டால் ஒரு மிகப்பெரிய சரிவு, பின்னடைவு. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை விடவும் மோசமான ஒரு சரிவை நம்ம சந்திப்போம். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்துவிட்டால் AIADMK அரசியல் நடத்த முடியாத ஒரு சூழல் வந்துடும் அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். இன்றைக்கு நான் சொல்கிறேன், அப்படி ஒரு தோல்வி ஏற்பட்டு விடுமையானால் அதிமுகவில் பயணிக்கிற 40 வயதுக்கு கீழ் உள்ள கட்சியினுடைய எல்லா மட்ட நிர்வாகிகளுமே திசை மாறிடுவாங்க. திமுக, சீமான், விஜய், காங்கிரஸ்னு போயிடுவாங்க. திரும்ப அந்த கட்சியை ஒரு வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வதற்கு ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு உரிய ஆளுமையோ திறமையோ செல்வாக்கோ மக்களாதரவோ இல்லாத திரு எடப்பாடி பழனிசாமியால் முடியாது. அவர்கிட்ட தான் AIADMK இருக்கும், அவர் தான் பொதுச் செயலாளராக இருப்பார். எப்படி இந்த மதிமுக, தமாக, தேமுதிக மாதிரி.